எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு மிக முக்கியமான விஷயங்களாக இருப்பது அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயில் குறித்து நான் சமீபத்துல சில கருத்துக்களை சொல்லியிருந்தேன். அதுல என்ன சொல்லியிருக்காரு, அவரது விருப்பம் என்ன, அது அதிமுகவின் எதிர்காலம். இந்த ரெண்டும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது. இப்ப நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே தெரியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி சசிகலா அவர்கள் அந்த பொதுக்குழு மூலமாக தன்னை பொதுச் செயலாளர் என்று நியமித்துக் கொண்டாரோ அதே வழியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார். அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் என்ன நினைக்கிறார்? இவ்வளவு நாட்களாக இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர்ல அந்த பொதுக்குழுவில் எடுத்த தீர்மானம் படி இரட்டை தலைமை தொடர வேண்டும், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது நிலைப்பாடு. ஆனால் அதிமுக தொண்டர்களின் விருப்பங்களை பல இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாகவும் பல பேர் என்கிட்ட பேசுகிற பொழுது இருந்து நான் அறிந்து கொண்டது, இந்த இரண்டுமே தவறு. ஒற்றை தலைமை என்பது தேவை, அந்த கருத்தை வந்து நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் அந்த ஒற்றை தலைமை என்பது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒற்றை தலைமையாக இருக்கும். இப்ப கூட நேற்று கூட சில பேர் என்னிடத்துல பேசினாங்க, பட்டி தொட்டி எங்கும் எல்லா கிளை கழகங்களிலும் எல்லா வார்டுகள்லையும் எல்லா பூத்துகள்லையும் ஒரு கோஷம் தொண்டர்கள் மத்தியில இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது, ஓங்கி ஒலிக்கிறது. அது கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற என்னுடைய அந்த தாரக மந்திரம் புரட்சி தலைவர் கூறியது. அந்த வழியில அதிமுகவின் அடுத்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களது விருப்பமாக இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிற பொதுச் செயலாளர் ஒற்றை தலைமை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனா அதை பொதுக்குழுவுல நீங்க முடிவு செய்யக்கூடாது. அத ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போடுவோம். அதிமுக உறுப்பினர்கள் பட்டியல், அம்மா கால அம்மா இறந்த போது இருந்த உறுப்பினர்கள் பட்டியல், ஆஹ் இன்னும் அதற்கு முந்தையது பிந்தையது, ஒரு உறுப்பினர் பட்டியலை வந்து நம்ம தயார் செய்வோம், அதை பகிரங்கப்படுத்துவோம். இவர்கள் எல்லாம் தான் அதிமுகவுடைய உறுப்பினர்கள்னு. அதுல யாரெல்லாம் போட்டியிட தகுதியானவர்கள், இவர்கள் செய்திருக்கிற அந்த நீக்கங்களை ரத்து செய்வோம். ஏன்னா இவங்க யாரெல்லாம் இவங்களுக்கு போட்டியா வருவாங்களோ அவர்கள் எல்லோருமே கட்சியிலிருந்து நீக்கம் என்கிற நிலைப்பாட்டுல தான் செஞ்சிருக்காங்க. அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. அப்ப அந்த நீக்கங்கள் எல்லாம் ரத்து செய்யப்படணும்.
அப்ப முறையாக அந்த தேர்தல் வந்து நடத்தப்படும். அது செய்யலாம். இப்ப நம்ம உள்ளாட்சி தேர்தல் ஒரே நாள்ல தமிழ்நாடு பூரா நடக்கிறது இல்லையா என்ன? அது மாதிரி ஒவ்வொரு பூத்துலயும் அதிமுக தொண்டர்களது பட்டியலை வச்சு நம்ம வந்து அந்த தேர்தலை வந்து நடத்தலாம். இதுதான் அதிமுக தொண்டர்கள் விருப்பமாக இருக்கு. ஆனா திரு ஓ பன்னீர்செல்வம் என்ன நினைக்கிறாருன்னா, இருக்கிற நிலை அப்படியே தொடர்ந்தால் பரவாயில்ல, அவருக்கு அது ஒரு பாதுகாப்பா இருக்கும், இரட்டையில கையெழுத்து போடுகிற உரிமை, ஒவ்வொரு முறையும் பஞ்சாயத்து பண்ணி பேரம் பேசி தனக்கு வேண்டியதை அவர் சாதித்துக் கொள்ளலாம் என்பது அவரது பார்வையா இருக்குது. ஆனா இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற பெரிய சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்ப பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இருவருமே ஆஹ் தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டாங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம், இப்ப உச்ச நீதிமன்றத்தில் இந்த வாரத்துல வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த முடிவுக்கு பிறகுதான் இந்த பொதுக்குழு நடக்குமா என்ன என்பதே வந்து தெரியும். அப்ப நீதிமன்றங்கள் இதெல்லாம் போனதுக்கு அப்புறமா அடுத்து என்ன நடக்கும்? ரெட்டலை சின்னம் சேதாரம் அடையலாம், முடக்கப்படலாம். ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய கருத்து, வருகிற நாடாளுமன்ற தேர்தல் என்ன செய்வாங்க, நாடாளுமன்ற தேர்தல் வரை இந்த அணிகள் பிரச்சனை, குரூப்பு சண்டை, இது அதிமுக தொடர வேண்டும் என்று நினைப்பார்கள். அதற்கு பிறகு அந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல இப்பவே அண்ணாமலை சொல்றாருல, அவர்கள் தலைமையில ஒரு என்டிஏ கூட்டணி அமைக்கப்பட்டு அந்த கூட்டணியில பிஜேபி ஒரு இருபது அல்லது இருபத்தஞ்சு சீட்டை வச்சுட்டு மிச்சம் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு சீட்ல ஓபிஎஸ்க்கு ஒரு ரெண்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மூணு, சசிகலாவுக்கு ஒண்ணு, தினகரனுக்கு ஒண்ணு, நம்ம இந்த தொண்டர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கோங்க. அப்ப அந்த மாதிரி பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிரிச்சு குட்டி குட்டியா அதிமுக கட் பண்ணி கட் பண்ணி அதை அந்த வாக்கு வங்கியை சிதறடித்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்துவாங்க. இதுதான் அவர்களது திட்டம். இதனாலதான் நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அந்த அணிகள் இணைகிற பொழுது, இப்ப பல பேர் நினைக்கலாம் இவருக்கு வந்து ஏதோ ஓபிஎஸோட டேர்ம் சரியில்லை, இல்ல எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சனை, அதனால இப்படி சொல்றாருன்னு. இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரோடவும் மிக நெருக்கமாக நானே அந்த இணைப்புகளை செஞ்சு வச்ச பாருங்க. அந்த இணைப்புகளை செய்து வைக்கிற பொழுதே தலைமை செயலகத்துல வச்சு எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னேன், ஓபிஎஸ் சொன்னேன், நீங்க இந்த விதிகளை மாற்றுனீங்கன்னா ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கு நாம் செய்கிற துரோகம், அது செய்யாதீங்க அப்படிங்கிறத சொன்னேன். அதே போல தேர்தல் ஆணையத்துல எழுத்துப்பூர்வமான என்னுடைய தரப்பு கருத்துக்களை, வாதத்தை சப்மிட் பண்ண, ரிட்டன் சப்மிஷன் சொல்லுவாங்க. அதுல இரட்டை இலை சின்னத்தை நீங்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்த அணிக்கு கொடுங்க, ஆனா இந்த விதிகளை திருத்துவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று ஒரு ஆட்சேபனையை சொன்னேன். அன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, இப்ப நாங்க சின்ன கொடுக்கறத பத்தி மட்டும்தான் முடிவு பண்றோம், இந்த விதிகள் திருத்தத்தை பின்னால் எடுக்கிறோம் நாங்க. ஆனா பின்னால எந்த விசாரணையுமே இல்லாமல் அவர்கள் அதை அனுமதி கொடுத்து விட்டதாக போட்டாங்க. உடனே அதை எதிர்த்து தான் இப்ப நான் டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம், டெல்லி உயர்நீதிமன்றத்துல என்னுடைய வாதத்தை, அதாவது வழக்கறிஞர் மூலமாக என்னுடைய தரப்பு வாதத்தை கேட்டுட்டு நீதியரசர் சிஸ்தானி அப்படிங்கிறவர், நீதியரசர் சிஸ்தானி அவர் அந்த அவரோட தீர்ப்புல சொல்றாரு, அது உச்ச நீதிமன்றமே அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்திடுச்சு. நீங்க கட்சியினுடைய தலைவர் பெயரை ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுக்கோங்க, இல்ல பொதுச் செயலாளர்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை அது அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்களும் இந்த தொண்டர்களுக்கு தலைமையை தேர்ந்தெடுக்கிற ஒரு உரிமையை, அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தை நீங்கள் பறித்தது தவறு. This is my prima facie finding என்று கொடுத்திருக்கிறார். அது என்னுடைய வழக்கறிஞரை வைத்து நான் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு கொடுத்தார். அது உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி பொதுக்குழுவால தான் அந்த பதவிக்கு வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பது தவறு. அடுத்து தன் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தினுடைய விதிகளை திருத்திட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் சொல்லியிருப்பார். அதாவது ஓபிஎஸ் பதவி கொடுக்கறதுக்காகத்தான் பதிவு செய்த பைலாவையே நாங்க திருத்துறோம். அப்ப இவர்களும் அதற்கு துணை போனவர்கள் தானே. அப்ப ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஆகட்டும், இந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருமே சுயநலவாதிகள். இது ஒன்று. அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது உயில். இந்த சமீபத்துல நம்ம செல்லூர் ராஜு சொல்லியிருப்பார், அதாவது எண்பது சதவீத தொண்டர்களை ஆதரிக்கிறவங்க தான் அதிமுகவுக்கு தலைமையா வர முடியும் என்று வந்து அநேகமா சென்ற ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு தோணுச்சு, தலைவரோட உயில் இருக்கே, நம்ம அதை பார்ப்போம் என்று பல இடத்துல பல நண்பர்களிடத்துல பத்திரிகையாளர்களிடத்துல பேசி செய்கிற பொழுது திரு தராசு ஷாம் அவர்களிடத்துல அந்த நகல் இருந்தது, அதை எனக்கு அனுப்பிச்சு வச்சார். அதை பார்க்கிற பொழுதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதாவது உலகத்திலேயே எந்த ஒரு தலைவனும் செய்யாதது, எந்த தலைவர்களாக இருந்தாலும் கட்சி மூலமாக தனக்கு சொத்து சேர்த்து சொல்வார்கள், சொத்து சேர்த்துக் கொள்வார்கள், தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய வாரிசுகளுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க தனக்கு பின்னால என்றுதான் உயிரெழுதி வைப்பாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுதியிருக்கிற உயிர்ல சத்யா ஸ்டுடியோ எல்லோருக்கும் தெரியும், திரைப்படத்துறையில அவர் அந்த சத்யா ஸ்டுடியோ எவ்வளவு முக்கியமான ஒரு பங்கு இன்றைக்கு சென்னையினுடைய மையத்துல இருக்கிற அந்த சத்யா ஸ்டுடியோவை அதிமுக கட்சிக்கு எழுதி வச்சார். அதே போல இன்னும் சில சொத்துக்கள் அதிமுக கட்சிக்கு எழுதி வைத்தார். வைத்து விட்டு அதை சொல்றார், அதாவது அன்றைய தேதியில பதினெட்டாம் தேதி ஜனவரி மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அன்று இருக்கிற உறுப்பினர்களில் எண்பது சதவிகிதம் பேர் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர் தலைமையில் அதிமுக செயல்பட வேண்டும். அதற்கு சத்யா ஸ்டுடியோல இருந்தும் இன்னும் சில சொத்துக்கள்ல இருந்தும் வருகிற வருமானங்கள் கட்சி செலவுக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த உயில்ல எழுதி வச்சது. அப்ப எம்ஜிஆர் அவர்களை புரட்சி தலைவரை பொறுத்தவரை அதிமுக தொண்டர்களைத்தான் தன்னுடைய வாரிசுகளாக, இப்ப நீங்க ஜெயலலிதா அம்மா வந்து எழுதியிருப்பாங்க, அது அவரது போயஸ் கார்டன் அந்த இல்லம், அவங்க எதுவும் உயில் எழுதல, ஆனா இருந்தாலும் அவருடைய வாரிசுகள்ங்கிற முறையில தீபாவுக்கும் தீபக்குக்கும் போச்சு. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, அன்றைய தேதியில் உறுப்பினராக இருந்த அதிமுக தொண்டர்கள் அவருடைய வாரிசுகள். அந்த வாரிசுகள் இந்த சொத்திலிருந்து வருகிற வருமானத்தை பயன்படுத்தி அதிமுக என்கிற கட்சியை நடத்தணும். அதுல எண்பது சதவீதம் பேர் யார் பின்னாடி நிற்கிறாங்களோ, யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்கதான் இந்த இயக்கத்தை வழி நடத்தணும். இப்ப அடுத்த ஒரு கேள்வி வரும், அப்ப எண்பது சதவீதம் பேர் எடப்பாடி ஏத்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னு. நிச்சயமா அப்படி அல்ல. அதாவது யாருக்கு ஓட்டு போடுகிற உரிமை இருக்குதோ அவங்கதான் இதுல போட்டியிடவே முடியும். உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சியில ஒருத்தர் வேட்பாளரை அறிவிச்சுட்டாங்கன்னா கூட ஓட்டர் லிஸ்ட்ல அவர் பேர் இல்லைன்னா அவர் தேர்தலில் போட்டி போட முடியாது. அதே போலதான் அப்ப அன்றைய தேதியில யாரெல்லாம் உறுப்பினர்கள்? எடப்பாடி பழனிசாமி இல்ல, ஓ பன்னீர்செல்வம் இல்ல, சசிகலா இல்ல, தினகரன் இல்ல. அப்ப அன்றைய தேதியில் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த இதுதான் நிலை. அப்புறம் இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், நான் அவர் கூட நீங்க ஜூம்ல வந்து கேளுங்க, நான் விளக்கமா சொல்றேன், நான் ஜூமுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். அவர் என்ன கேட்டாருன்னா, அது எனக்கு பிறகுங்கிறாரு, அம்மா அவர்கள் வந்துட்டாங்கல்ல தலைவருக்கு பிறகு, அப்ப அவங்க தானே என்று சொன்னார். அதாவது அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததும் ஜானகி அம்மையார் விட்டு கொடுத்ததும் கூட இந்த உயிலின் அடிப்படையில தான். அதாவது ஆஹ் புரட்சி தலைவர் இறந்து பதினாறாவது நாள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த சாங்கியம் பண்றதுன்னு சொல்லுவாங்க இறந்தவங்களுக்கு. அதாவது ஒன்பதாம் தேதி தலைமை கழகத்துல ஒன்பது ஏதோ ஜனவரி மாசம் எண்பத்தி எட்டாவது வருஷம் தலைமை கழகத்துல வச்சு ஜானகி அம்மையார், திரு ராகவாச்சாரி, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது வழக்கறிஞர் எல்லோரும் வந்து அங்க அந்த உயிலை படிச்சு காட்டுறாங்க. அதற்கு பிறகு கூட அந்த உயில் சென்னை உயர்நீதிமன்றத்துல, ஏன்னா அந்த புரட்சி தலைவர் வந்து அந்த ஒரு உயில் தான், அதுல இன்னும் பிற சொத்துக்கள். இப்ப பல பேருக்கு என்ன ச சந்தேகம் வரும்னா, அந்த உயிலே போலியானதுங்க, அந்த உயிலை எல்லாம் வந்து நீதிமன்றம் ஏத்துக்குமா என்கிற ஒரு சந்தேகம் கூட வந்து வரலாம். அந்த உயில் வந்து உண்மைதானா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அப்ப அந்த உயிலேயே தன்னோட ராமாவரம் தோட்டம் இன்னும் பிற சொத்துக்களை பத்தி எல்லாம் எழுதுறாரு. நீதிமன்றத்துல அந்த உயில் ஆஹ் விவாதிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல நீதியரசர் கனகராஜுங்கிறவர் ஒரு உத்தரவு போடுறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது உயிலை ஏற்றுக்கொண்டு அந்த உயிலின்படி ஆஹ் அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. ஆனா அன்றைய தேதியில அதிமுகவுல புரட்சி தலைவி ஆஹ் ஜெயலலிதா அம்மாவை பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க வந்து எண்பத்தி ரெண்டுல கட்சியில சேர்றாங்க. தலைவர் மறைகிற பொழுது அவங்க கட்சியில எண்பத்தி ஏழுல உறுப்பினரா இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்துடுறாங்க. அதனாலதான் ஜானகி அம்மையார் ஜெயலலிதா அம்மாவுக்கு விட்டு கொடுத்தார். இந்த இயக்கம் ஒன்றிணைட்டோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயில் படி பெரும்பான்மையான தொண்டர்கள் ஆதரிக்கிறவங்களுக்கு தான் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும், அதனால நான் விட்டு கொடுத்துறேன், நீங்களே வழிநடத்துங்க என்று அவர் விட்டு கொடுத்தார். அந்த அடிப்படையில தான் அம்மா அவர்கள் இத வழிநடத்தினாங்க. அப்ப அடுத்து இன்னொரு கேள்வி என்ன வரும்னா, அப்ப அம்மா காலத்துக்கு பிறகு அதே உயில் நிக்குமா என்கிற ஒரு கேள்வியும் வரும். கட்டாயம் நிற்கும். ஏன்னா அதிமுக என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அதனுடைய நிறுவனர். நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே ஃபவுண்டர், நிறுவனர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதிமுக கட்சியினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நிறுவனர் உடைய உயில், அவரோடு அன்றைய தேதியில் பயணித்த கடைசி அதிமுக தொண்டன் உயிரோடு இருக்கிற வரை அந்த உயில் செல்லுபடி ஆகும். அம்மா அவர்களும் கூட அவங்க காலத்துல இந்த உயிலை மாத்தல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொதுக்குழு எதை வேணாலும் முடிவு செய்யலாம், உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, ஒன்றை தவிர பொதுச் செயலாளர் குறித்து எந்த முடிவையும் பொதுக்குழு எடுக்க முடியாது. இது அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி ஏழுல அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு திருத்தம். அப்ப இன்று பார்த்தீங்கன்னா இந்த சுயநலவாதிகள் தங்கள் சுயநலத்திற்காக என்னெல்லாம் aiadmk தொண்டர்களை ஏமாற்றி தொண்டர்களுக்கு துரோகம் செய்தார்களோ, இன்றைக்கு அவர்களுக்குள்ள மீண்டும் சண்டையிட்டு கொண்டு இந்த பிரச்சனைகள் வெளியில வந்திருக்கு. aiadmk தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை நாம் ஏமாந்து விடக் கூடாது. பெரும்பாலான தொண்டர்கள் என்னிடத்துல தொடர்பு கொள்ளுகிறவர்கள் சொல்வது எல்லாமே, ஆனா இந்த முறை நம்ம ஏமாந்துடக்கூடாது என்பதுதான். அப்ப நாம் செய்ய வேண்டியது ஒன்றிணைந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் உயில் படி இரண்டு விஷயங்கள். ஒன்று, தொண்டர்களால் தான் தலைமை என்பதுல நம்ம உறுதியா இருக்கணும். ஒற்றை தலைமையாகத்தான் அது இருக்கணும். இப்ப எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு செய்தி அப்படியே போட்டு விட்டுருப்பாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பிஜேபி கூட்டணி பிடிக்கல, அவர் காங்கிரஸோட போயிடுவார் அப்படின்னு ஒரு செய்தி இவங்களா வந்து தயாரிச்சு வெளியிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பொய். எடப்பாடி பழனிசாமியும் சரி, ஓ பன்னீர்செல்வமும் சரி, ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமைகள். இவங்க ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க, எதிர்த்து தேர்தல் களம் காண மாட்டார்கள். அதனால இன்றைக்கும் நம்முடைய கொள்கை என்பது தொண்டர்களால் தலைமை என்பது போலவே பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, மதவாதத்துக்கும் சாதியவாதத்துக்கும் அப்பாற்பட்டதாக, aiadmk என்பது சாதியத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும், மதவாதத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும், லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கணும். ஏன்னா அந்த லஞ்ச குற்றச்சாட்டுகள் உள்ளவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு பயப்படணும். உங்களுக்கு எனக்கு என்ன பயம்? எந்த பயம் கிடையாது. நம்ம யார்கிட்ட போய் லஞ்சம் வாங்கணும்? அதனால உறுதியோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா அவர்கள் வழியில் நாம் பயணிக்க வேணும். இப்ப உங்களுக்கு ஒன்பதாம் தேதி நான் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு அதை அறிவிப்பு வெளியிட போறோம். ஆஹ் அதாவது வருகிற பதினாறாம் தேதி, வருகிற பதினாறு ஜூலை சென்னையில அந்த மண்டபத்தினுடைய அட்ரஸ் வந்து நாங்க அறிவிக்கிறோம் எல்லோருக்குமே. சென்னையில வச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உண்மை விசுவாசிகள் எல்லோரையும் நேரடியாக அழைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருந்து பிரதிநிதிகளாக யாரெல்லாம் கலந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அவ்வளவு பேரும் வாங்க. தொகுதிக்கு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் எவ்வளவு பேர் வர முடியுமோ எல்லோரும் கிளம்பி வாங்க. தொகுதி வாரியாக புரட்சி தலைவர் காலத்தில் அப்படித்தான் செய்வார். தொகுதி வாரியாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை இருந்தும் எல்லோருக்கும் பேசுகிற கருத்து தெரிவிக்கிற வாய்ப்புகள், இப்ப நம்ம ஜூம் மீட்டிங்ல எப்படி பண்றோம் அதே மாதிரி அவர்களுக்கு பேசுகிற வாய்ப்புகள் வந்து வழங்கப்படும். உங்க கருத்துக்களை அதுல நீங்க தெளிவா சொல்லுங்க. நம்மை பொறுத்தவரை ஒற்றை தலைமை அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் உயில் aiadmk கட்சி சார்பாக இதுவரை யாரையும் யாரும் நீதிமன்றத்துக்கு அணுகல. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் உயில்படி இந்த கட்சியினுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று யாரும் நீதிமன்றத்தை அணுகல. அதை இப்ப நான் செய்கிறேன். இந்த வருகிற வாரத்துல அந்த அதற்கு உண்டான மனு தாக்கல் செய்கிறோம். அப்ப அந்த உயில் படிதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நமக்கு வந்து இருக்கக்கூடாது. சாதியவாதமாக இப்ப உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ், மேற்கு மண்டலத்துல இபிஎஸ், வடக்கு மண்டலத்துல, அப்ப தமிழ்நாடு பூரா aiadmk கட்சிய ஒரு சாதி வாரியா பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சாதியத்துக்கு அப்பாற்பட்டு சென்னையில கும்மிடிப்பூண்டியில கும்மிடிப்பூண்டியில இருந்து நாகர்கோவில் வரைக்கும், வடசென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம் உடலில் ஓடுவது ஒரே ரத்தம், அது எம்ஜிஆர் ரத்தம். அதனாலதான் அவர் ரத்தத்தின் ரத்தமேனாரு. அப்ப எல்லோரும் ஒருங்கிணைந்து நம்ம எல்லாம் aiadmk காரங்க என்கிற அடிப்படையில சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு இருக்கும். இந்த லஞ்சம் ஊழல் பார்த்தீங்கன்னா இவங்க இப்ப இன்றைக்கு திமுகவோடவும் இபிஎஸ், தங்கமணி, வேலுமணி, அந்த முன்னாள் அமைச்சர்கள், ஓபிஎஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வந்து இருக்கிறாங்க. ஸ்டாலின் எவ்வளவு எல்லாம் பேசினாரு, நான் கலைஞரின் மகன், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், தொண்ணூறு நாள்ல மணிகள்லாம் சிறைக்கு போவாங்கன்னாரு. ஒன்னும் நடக்கல. இவங்க அடிச்சதுல மொத்தமா ஒரு பர்சன்டேஜ் அங்க அடிச்சாங்க, உடனே இவங்க எல்லாம் உத்தமர்கள் ஆயிட்டாங்க. இதையே தான் இவங்க எல்லா பக்கம் கப்பம் கட்டிக்கிட்டே காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால இவர்கள் தலை அவன் பொழைச்சு போகட்டும், அதை பத்தி நமக்கு ஒண்ணு இல்லை. ஆனால் aiadmk என்கிற இயக்கம் சிதைக்கப்பட்டு விடக்கூடாது, இந்த ஊழல்வாதிகள் கையில போயிடக்கூடாது. அதை காப்பாற்றி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில், மோடியா லேடியா என்று கேட்டாங்க. தனித்து நின்று திமுகவை எதிர்த்து, பிஜேபி கூட்டணி எதிர்த்து ஆட்சி அமைச்சாங்க. அந்த வழியில நாம் எல்லோரும் செயல்படுவோம். எல்லோருக்கும் நீங்க உங்க நண்பர்கள் அவ்வளவு பேருக்கு தகவல் சொல்லுங்க. வருகிற பதினாறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது வர்ற சனிக்கிழமை விட்டு அடுத்த சனிக்கிழமை பதினாறாம் தேதி சென்னையில் அந்த கூட்டம். தொகுதி வாரியாக எல்லோருக்கும் பேசுகிற வாய்ப்பு வழங்கப்படும். தொகுதிக்கு குறைஞ்சது ஒரு பத்து பேர் அன்றைக்கு வருவதற்கு தயாராக இருங்க. ஒரே நமக்கு இருக்கிற சிரமம், இவர்கள் அளவுக்கு பெரிய பொருளாதார பலம் நம்மிடத்துல இல்லை. ஏன்னா நேர்மையான முறை முறையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்ம எல்லாம் உருவாக்கிற காரணத்தினால இவர்களை போன்ற அந்த பொருளாதார பலம் இல்லை. ஆனால் இருந்தாலும் நேர்மையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது அருளும் ஆசியும், அம்மா அவர்களது அருளும் ஆசியும் நம்மோடு இருக்கிறது. அந்த வழியில நம்ம இதை வந்து பயணிப்போம். எம்ஜிஆர் காத்த இயக்கத்தையும் இரட்டை இலை சின்னத்தையும் நம்ம மீட்டெடுப்போம். சரி, ஏன்னா நிறைய பத்திரிகையாளர்களும் ஊடகத்திலேயே என்கிட்ட கேட்கறது என்னன்னா, சார் எம்ஜிஆர் எம்ஜிஆர் நீங்க மட்டும்தான் சார் பேசிட்டு இருக்கிறீங்க, எத்தனை தொண்டர்கள் சார் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விதிப்படி பொதுச் செயலாளருக்கு தேர்தல் நடத்தணும்னு கேட்கறாங்க. இதுதான் என்னிடத்துல பெரிய அளவுல வைக்கப்படுகிற கேள்வி. நம்ம அதற்கு செய்ய வேண்டியது, அன்றைக்கு உங்களால எவ்வளவு பேர் முடியுதோ அவங்கவுங்க கிளம்பி வாங்க, வந்து எவ்வளவு எவ்வளவு பேர் முடியுதோ அவ்வளவு பேர் கிளம்பி வாங்க. தொகுதிக்கு உங்களால உங்க நண்பர்கள் எவ்வளவு பேர் முடியுதோ கிளம்பி வாங்க. அன்றைக்கு சந்திப்போம், பேசுவோம், எல்லோருக்கும் வாய்ப்புகள் கொடுப்போம், எல்லாரும் பேசுறதையும் ஊடகங்கள்ல நம்ம வந்து காட்டுவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த தொண்டர்கள் நிச்சயமாக அவர் வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதை வெளி உலகத்துக்கு நம்ம பறைசாற்றுவோம். உங்க பொருளாதாரத்துல பாதிப்படைஞ்சிடாதீங்க, உங்க வசதிக்கு ஏற்ப உங்களால எவ்வளவு கூட்டு வர முடியுதோ அவ்வளவு கூட்டுவாங்க. ஏன்னா நம்ம வந்து aiadmk தொண்டர்கள் யாரு கடனாளி ஆகிறதையோ பொருளாதார ரீதியாக பாதிப்படைகிறதையோ நம்ம வந்து விரும்பல.
இங்க போன மீட்டிங்
ஆனா அதே சமயத்துல அரசியல்ல நமக்கு சில கட்டாயங்கள் வந்து இருக்கு. அந்த கட்டாயங்கள் வந்து ஒரு இடத்துல நம்ம எல்லாம் ஒன்று கூடி ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசுகள் தொண்டர்கள் இதை எதிர்பார்க்கிறாங்கன்னு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால உங்க சக்திக்கு உன்னால ஒரு பத்து பேர் கூட்டு வர முடியும்னா கூட்டு வாங்க. அதாவது அடிப்படை தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். அதே மாதிரி நம்ம நம்ம கொள்கை என்னன்னா, கிளையில இருந்து தலைமை வரைக்கும் அதுதான். ஒரு ஒன்றியம்னா அந்த ஒன்றியத்தில் இருக்கிற எல்லா பொது உறுப்பினர்களையும் வர சொல்லுவோம். அவங்க எல்லாம் சேர்ந்து யாரை ஒன்றிய செயலரா ஏற்றுக்கொள்கிறார்களோ அவரை வச்சுப்போம். அதே எம்ஜிஆர் புரட்சி தலைவர் உயில் படி என்ன சொல்லுதோ எண்பது பர்சன்ட் உறுப்பினர்கள் ஆதரவு பெற்றிருக்கிறவங்க தான் அந்த நகரத்துக்கு நகர செயலாளர், அந்த ஒன்றியத்துக்கு ஒன்றிய செயலாளர், அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர், மாநிலத்துக்கு பொதுச் செயலாளர். அதே அதே கொள்கையில நம்ம பயணிப்போம். கட்சி அப்பதான் நல்லா இருக்கும். அதாவது சின்னம் தேர்தல் ஆணையம் முடக்கல, நீதிமன்றம் முடக்கல, இவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு யார் கையெழுத்து போடுறதுங்கிறதுல முடக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆ.
இது எவ்வளவு பெரிய அவமானம் அதிமுகவுக்கு.
சரிங்க.
மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போடுவோம், எல்லா மாவட்டத்திலையும் மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போடுவோம்.
ஆ, ஆ, கரெக்ட்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணுவோம், தொகுதிக்கு ஒரு கூட்டம் போடுவோம்.
ஆ. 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 Correct, correct.
அதுக்கு பின்னால நகரம், ஒன்றியம், ஊராட்சின்னு சொல்லிட்டு கிளை வரைக்கும் நம்ம வந்து கொண்டு போவோம். அதை நேரடியா இப்ப சென்னையில முதல் கூட்டம் போடுறோம், அடுத்து தென் மாவட்டத்துல போடுறோம், அடுத்து தஞ்சாவூர் திருச்சி அந்த பக்கம் போடுறோம், அடுத்து இங்க சேலம் கோயம்புத்தூர் இந்த பக்கம் போடுறோம்.
ஆ, ஆ. ஆ.
பிரிச்சு போட்டு நம்ம களத்துல இறங்கி விளையாடுவோம்.
ஆ.
நம்ம வந்து இன்னும் யாரு வரணுங்கிற பிரச்சனைக்குள்ளேயே நம்ம போகல. யார் தேர்ந்தெடுக்கணும்?
ஆமா.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு தலைமையை நியமிக்கணுமா, சி வி சண்முகமும் ஜெயக்குமாரும் தங்கமணியும் வேலுமணியும் கே பி முனுசாமியை நியமிக்கிறோமா, இல்ல அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் அவர்களுக்கு உண்டான உரிமை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்த உரிமை, அம்மா கொடுத்த உரிமை, அது நம்ம பயன்படுத்தலாம், பயன்படுத்தாம விட்டுட்டு போலாம்.
அவங்க
ஆனால் அந்த கொள்கைகளின் படி தொண்டர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்ப நம்ம ஒரு உரிமை போராட்டத்தை தான் நடத்துறோம். முதல்ல உரிமைகளை மீட்டெடுப்போம். கொள்கை ரீதியாக தொண்டர்களால தான் இந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிட்டோம், பன்னீர்செல்வம் அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லி அறிவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். யாரு அதுல வாக்களிக்கிறதுக்கு தகுதி உள்ளவங்க, யாரு போட்டியிட தகுதி உள்ளவங்க, யாரு எப்படி தேர்தல் நடத்துறது, அதுல யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, அதுல தொண்டர்கள் ஆதரவு யாருக்குங்கிறது நமக்கு அடுத்த பிரச்சனை. அதனால இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பிரித்தாடுவதற்காக இல்ல அவங்க ஆதரவாளர் இவங்க ஆதரவாளர் அது இல்ல நம்ம கிட்ட. இன்னைக்கு நம்ம யாரையும் ஆதரிக்கல. நம்ம வாழ்நாள் முழுக்க வாழுகிற காலம் வரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், எம்ஜிஆர் ஆதரவாளர்கள், அம்மா ஆதரவாளர்கள். இரட்டை இலை சின்னமும் அதிமுக கொடியும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த தலைமை கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தது. சத்யா ஸ்டுடியோவை பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தமான சத்யா ஸ்டுடியோவை அதிமுக கட்சிக்கு அவரை நம்பி வந்த தொண்டர்கள் தான் வாரிசு எழுதி கொடுத்து போயிருக்காரு. அந்த உரிமைகளை நம்ம பாதுகாப்போம். அதுதான் இப்ப யாரு வரணுங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, யாரால அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும். அது பாரதிய ஜனதா கட்சி பார்த்து பஞ்சாயத்து பண்ணி முடிவு செய்யணுமா, இல்ல ஒரு பத்து முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் சுயநலத்திற்காக அவங்க முடிவு செய்யணுமா, இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் வகுத்த கொள்கைகள்ல கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவு செய்யணுமா? இதுதான் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவு செய்ய வேண்டும் என்பதை தொண்டர்களாகிய நாம் ஒன்று கூடி அதை உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம். ஒரு ஆர் எஸ் பி இருக்காரு, இந்த முத்துராமன், நிறைய பேர் நீங்க பேசணும்னு சொல்லி கேட்டீங்க. ஆனா வந்து காலம் இப்பவே பத்து நிமிஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல பேசுவோம். கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.